மேதகு அரசாங்கத்திற்கும் மேதகு இந்து அறநிலையத்துறைக்கும் துர்காநகர் ஆன்மீக அன்பர்களின் சார்பாக அடியேனின் மேலான வணக்கங்கள். இப்பதிவை வெளியிடும் துர்ப்பாக்கிய நிலையில் நாங்கள் உள்ளோம். விவரம் என்னவென்றால், தாம்பரம் சானட்டோரியம் நெஞ்சக மருத்துவமனையின் பின்புறம் பச்சை மலை அடிவாரத்தில் துர்காநகர் என்னும் எங்கள் ஊர் அமைந்துள்ளது. எங்கள் ஊரில் உள்ள சுமார் 40 பேர்களின் மனைக்கான விளையாட்டு மைதானத்தை அன்றைய காலகட்டத்தில் இருந்த சில சமூக விரோதிகள் விற்க முற்பட்டதால் வேறு வழியின்றி திடீரென்று பவானி அம்மன் ஆலயம் கட்டப்பட்டது பக்த கோடிகளின் முயற்சியால். அன்றிலிருந்து சிறுக சிறுக வளர்ந்து சுமார் 6 வருடத்திற்கு முன்புதான் கும்பாபிஷேகம் நல்ல முறையில் நடந்து முடிந்தது. அன்னை வந்த காலந்தொட்டு அன்னைக்கு கைங்கரியம் செய்து வந்தோம். ஒன்றும் குழப்பமில்லாமல் 7 பேர் கொண்ட நிர்வாகம் அமைதியுடன் சென்றது. கும்பாபிஷேகமான நாளிலிருந்து புதிதாய் வந்த பெண்மணியால் நிர்வாகம் மிகவும் சீர்கெட்டது. 7 பேரில் ஒரு ஆண் நிர்வாகி அப்பெண்மணியின் பேச்சை கேட்டு 6 நிர்வாகிகளையும் தகாத வார்த்தைகளால், மிக மிக தகாத வார்த்தைகளால் திட்டியதால் ஆலயத்திற்கு செல்ல முடியாத நிலையில் உள்ளோம். உண்மையான பக்த கோடிகள் வரும் நிலை அறவே குறைந்து விட்டது. இந்த ஆண் நிர்வாகியின் நிலையும் புதிதாய் வந்த பெண்மணியின் நிலையும் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கும் நிலையில் உள்ளது. இதை நாங்கள் கேட்டதால் மிக மிக கீழ்த்தரமான ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகி மிகவும் மன உளைச்சலுக்கும் ஆளானோம். இதையும் மீறி நாங்கள் சென்றபோது 2 முறை ஆலய வளாகத்தில் வைத்து பூட்டிவிட்டார். வெளிப்பக்கமாக 2 முறை பூட்டிவிட்டார். அதன்பின் நாங்கள் தெய்வங்களுக்கு சேவைகள் செய்ய முடியாதவாறு, பார்க்க முடியாதவாறு மண்டபத்தை பூட்டி விடுகிறார். உண்மையான பக்த கோடிகளுக்கு ஆலயம் சென்றால் அமைதி இழந்து வரவேண்டியுள்ளது. மது அருந்துவிட்டு வந்து அமரும் இடமாகவும் இரட்டை அர்த்தங்கள் பேசி மகிழும் இடமாகவும் மாறிவிட்டது எங்கள் ஆலயம். வயது வித்தியாசமின்றி அவமரியாதைப்படுத்தும் இடமாகவும் மாறிவிட்டது. எங்களது கோரிக்கைகளின் உண்மைத்தன்மையை ஆராய்ந்து எங்களுக்கு ஒரு நியாயம் செய்ய வேண்டும்.
ஆன்மீக அன்பர்களின் சார்பாக தங்களின் மேலான கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறோம். வேறு வழி தெரியவில்லை. எங்கள் மன போராட்டத்திற்கு தங்களின் மேலான ஆதரவு வேண்டும். துர்கா நகரின் ஆன்மீக அன்பர்களின் சார்பாக தங்களுக்கு அனந்தகோடி நமஸ்காரங்கள். மீண்டும் மீண்டும் நமஸ்காரங்கள். ஆலயங்களில் அறங்கள் தழைக்க வேண்டும். அதை தாங்கள் செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல இறைவி நம் அனைவருக்கும் உறுதுணையாய் இருப்பாள். ஓம் சக்தி.